Welcome to village vlogger. Hi friends, இன்றைக்கி நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே தாங்க நம்ம பக்கத்து கிராமத்தில் புல்லு சுற்ற வந்தோம். காலையிலேயே வந்தோங்க. அப்புறம் தம்பி தான் சாப்பாட்டுக்கு மாற்றி விட வந்தான். அப்புறம் நான் சாப்பிட்டு தம்பி மாற்றி விட்றதுக்கு போயிட்டு இருக்கிறேங்க. காலையிலே வந்தோம். ஒரு 100 கற்று சுற்றி இருக்கிறேங்க. இன்னும் ஒரு 100 கற்றை வரும். தம்பி சுற்றிட்டு இருக்கிறான் பாருங்கள். நாங்களும் புல்லு சுற்றிட்டே இருக்கிறோங்க. பின்னாடியே புல்லு வந்து புல்லு அது மாட்டுக்கு தேவைப்படுறவங்க எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் ஒரு கத்தை புல்லு 250 ரூபாய்க்கு போகுது. உங்கள் ஏரியாவில் எவ்வளோக்கு போகுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மணி இப்போ காலையில் 11 மணி தாங்க ஆகுது. ஆனால் 11 மணிக்கே புல்லு பயங்கரமாக நுணுங்கி பவுடராட்டம் புகையாக போகுதுங்க. காட்டுக்காரர் இன்னும் ஒரு மணி நேரம் ஓட்டிட்டு நிறுத்திடலாம், நாளைக்கு ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இன்னொரு 30 கத்தை தான் ஆகும், சரி சுற்றிட்டு போகலாம், மீதி ஒரு 50 கத்தை வருங்க, அதை நாளைக்கு வந்து சுற்றிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டேங்க. தம்பி இப்போ தான் புது பழக்கம், இப்போ தான் பழகிட்டு இருக்கிறான். இன்னும் ஓரளவுக்கு ஓட்டுறான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு பொழுதுக்கு ரிவர்ஸ் எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கிறான். சீக்கிரம் கற்றுக்குவான்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி ஓட்டுறான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.